ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா நண்பா, உழவுக்கும் சரி ரோடு ரன்னிங்க்கும் சரி என்கிட்ட கேட்குறது என்ன வந்து கேட்குறீங்கன்னா, ரோடு ரன்னிங்க்கு எது நல்லாயிருக்கும், ரெண்டாவது உழவுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நிறையா பேர் ஆனால் ஐம்பது ஹெச்பிக்கு கீழே தான் கேட்குறீங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா டெக் ப்ளஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் எயிட்டி ஃபைவ்ல எனக்கு இதில் வந்து ஃபோர் வீல் டிரைவ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அறுபது ஹெச்பிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சஜஷன் பண்ணுவேன். ஆனால் ஏற்கனவே ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே டூ வீல் டிரைவ் வச்சுருந்தார் ஃபைவ் செவன் ஃபைவ்ல. நான் சரி இதுலேருந்து ஃபோர் வீல் டிரைவ் எடுங்க ஃபைவ் எயிட்டி ஃபைவ்ல உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுவே தப்பாக போச்சு நண்பா. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இது வெறும் ஐம்பது ஹெச்பி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா பியூர் நாற்பத்தொம்போது ஹெச்பி, ஐம்பது ஹெச்பி கூட கிடையாது, நாற்பத்தொம்போது ஹெச்பி தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஐம்பது ஹெச்பிக்கு மேலே போயிட்டான்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, இது வேறு ஐயோ ஒரே ஒரு நிமிஷம். ஐம்பது ஹெச்பிக்கு மேலே போயிட்டான்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொல்யூஷன் நார்ம்ஸ் கண்ட்ரோல் வந்து ஒரு ட்ரம் மாதிரி வச்சு கொடுத்துருப்பாங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணுமேனு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க விவரமாக நாற்பத்தொம்போது ஹெச்பி பண்ணிட்டாங்க. ஆனால் பவர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போது ஹெச்பிக்கு மேலே தான் நண்பா இருக்குது. ஏன் போய் சொல்லாட்டி மேஜர் ப்ராப்ளம் டயர் சைஸாக என்னன்னு சொல்லிட்டு தெரில. இப்போ ஒம்பது கலப்பைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ மீடியம் செகண்டில் போட்டு ஒரு பதினாலு ஆர்பிஎம் தான் வைப்பேன். ஒரு ஆர்பிஎம் ட்ராப் ஆகும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கிஜி கிஜின்னு போய்கிட்டே இருக்கும். ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்பிஎத்துக்கு மேலே ட்ராப் ஆகாது. டயர் ஸ்லிப்பேஜ் ஓவராக இருக்கும். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரியும் நண்பா. அஞ்சு கலப்பைக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீடியம் செகண்டே ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். ரொட்டேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோ செகண்டு லோ தேர்டு, ரொம்ப முழங்காலுக்கு மேலே புல் இருந்ததுன்னா லோ ஃபஸ்ட்டு போட்டு பாருங்கள். செமி கிரிப்பர் இது வந்து, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பிடிஓ பவரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஓகே நண்பா. எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடு, அதாவது எனக்கு பியூர் நாற்பத்தொம்போது ஹெச்பிக்கு இந்த பிடிஓ பவர்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி டயரோட ஏர் ப்ரெஷருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பதிமூணு பர்சன்டேஜ் வச்சு பாருங்கள். பதிமூணு பர்சன்டேஜ் வைக்கலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தொன்று வைப்பாங்க, பதினெட்டு வைப்பாங்க. பதினெட்டு இருபதுலாம் வைக்கலன்னு பார்த்தீங்கன்னா இந்த கட்டையிலேருந்து இதிலேருந்து இது வரலையும் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் தேயும். ஆனால் நீங்கள் பதினாலு பர்சன்டேஜ் வைக்கலன்னு பார்த்தீங்கன்னா இந்த இதிலேருந்து இது எல்லாமே செட்டாக உக்காரும். சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா சைடு கட்டை தான் கங்கடிக்கும் இந்த கேப்பில். இப்போ நம்மளுது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டு நான் பதிமூணு பர்சன்டேஜ் வச்சேன். இப்போ வச்சு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் இருக்கும். ஏர் வந்து செக் பண்ணுறதே இல்லை நண்பா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கட்டை வந்து பாருங்கள் அதிகமாக தேஞ்ச மாதிரி தெரியும். இப்போ வந்து இதில் தான் வந்தோம். இங்கே பாருங்கள், இந்த கட்டையோட க்ரிப்பு தான் அதிகமாக உட்காந்த மாதிரி தெரியும். ஏர் ப்ரெஷர் வைக்கல, கம்மியாக வைக்கலன்னு பார்த்தீங்கன்னா நல்லா எல்லா சைடு பட்டனுமே பார்த்தீங்கன்னா கீழே உக்காந்துக்கும், மண்ணில் வந்து உட்காரும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? பார்த்தா தெரியுதுங்களா? எல்லாமே உட்காந்துருக்க மாதிரி. இன்னும் கொஞ்சோண்டு கேப் இருக்குது. அது பிரேக் அடித்து மண் இழுத்ததுனாலே என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லிட்டு தெரில நண்பா. அதனால வந்து பார்த்திங்கன்னா ஏர் ப்ரெஷருன்னு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு பத் பன்னெண்டுக்கு மேலே பதிமூணு பதினாலுக்கு கீழே வச்சு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா பெ பெட்டராக இருக்கும். டயர் ஸ்லிப்பேஜ் வந்து கம்மியாக இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து ஃபோர் வீல் டிரைவ் எடுக்கிறேன் ஃபோர் வீல் டிரைவ் எடுக்கிறேன்னு சொல்லி என் என்கிட்ட கேட்குறீங்க நிறையா பேர். அவங்களுக்கு வந்து எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில நண்பா. ஏற்கனவே நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஃபைவ் எயிட்டி ஃபைவ்ல ஃபோர் இன்ட்டு ஃபோர் வந்து சஜஷன் பண்ணினேன். அது வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா சடீர்னு டயர் வந்து உழவு இறங்கலை. அது வந்து கொஞ்சம் மேபி அந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் வந்து இருக்குது நண்பா. வண்டி பார்த்திங்கன்னா டயர்ஸ் ஓவராக ஸ்லிப்பேஜ் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விட்டோம்னா டயர் ஓவராக ஸ்லிப் ஆகிக்கிட்டே போகுது, கலப்பை வந்து ஃபோர் வீல் டிரைவுக்கான உழவு எடுத்து எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் சேம் கட் பட்டன் வந்து உட்கார்ற மாதிரி வைங்க. இப்போ டூ வீல் டிரைவாக இருந்தால் பிரச்சனை இல்லை, எப்படி தேஞ்சாலுமே பிரச்சனை இல்லை நண்பா. டயர் தேய தேய வந்து பார்த்திங்கன்னா ஏர் ப்ரெஷர் கம்மி பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஃபோர் வீல் டிரைவாக இருந்தாலும் சரி டூ வீல் டிரைவாக இருந்தாலும் சரி, இந்த அதாவது இந்த இதுலேருந்து இந்த கட்டை வரல கீழே உட்கார்ற மாதிரி வச்சிங்கன்னா டயர் தேயறது வந்து பார்த்திங்கன்னா ஈவனாக இருக்கும் நண்பா. இப்போ நம்ம வண்டி எடுத்துன்னு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் மணி நேரம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது மணி நேரம் ஓடிடுச்சு பாருங்கள். டயர் பாருங்கள், ஏதாவது கங்கு அடித்த மாதிரி ஏதாவது தெரியுதா? அந்த எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேஜராக உழவு மாற்றி மாற்றி ஓட்டணும் நண்பா. ஒரு மணி நேரம் ரைட்டில் ஓட்டினா ஒரு மணி நேரம் லெஃப்ட்டில் ஓட்டணும். அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு மாற்றி மாற்றி ஓட்டுங்க. ஒரே சைடாக டயர் தேயாது. ரெண்டாவது ஏர் ப்ரெஷர் கரெக்டாக கரெக்டாக வச்சு ஓட்டுங்க. உழவுக்கு வந்து டயர் ஸ்லிப்பேஜ் ஆகாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரோட் ரன்னிங்க்கு பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நண்பா டூ வீல் டிரைவ் அந்தளவுக்கு எனக்கு பெருசாக தெரில. என்னோடய யூசேஜுக்கு உழவு தான் அதிகம். ரோட் ரன்னிங் அதிகமாக ஓட்ட மாட்டேன் டைலருக்கு. ரோட் ரன்னிங்குன்னு வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக இருக்குது. ஒரு இரு நான் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஆர்பிஎம் ரோட் ரன்னிங் போயிட்டுனா வண்டி வந்து விரட்ட மாட்டேன். ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கே தெரியும். பதினேழு பதினேழே தாண்ட மாட்டேன் நண்பா. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா டீசல் இழுக்கும், கண்டிப்பாக டீசல் இழுக்கும். அந்த ஒரு கான்செப்ட். ரெண்டாவது வேகமாக போய் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அதனால வந்து பார்த்திங்கன்னா டீசலு இழுத்துட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மேஜராக விரட்ட மாட்டேன் வண்டியை. விரட்டினாலும் நமக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு விரட்ட மாட்டேன் நண்பா.
ஆனால் நிறையா பேர் ரோடு ரன்னிங் கேட்குறீங்க. அதிகபட்சமான ஆர்பிஎம்மே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று தாண்டாது. அதாவது ரெண்டாயிரத்தி இரநூறு ஆர்பிஎம். ஆ ரெண்டாயிரத்தி இரநூறு ஆர்பிஎத்தை தாண்டாது நண்பா. மேஜர் ப்ராப்ளமே ரோடு ரன்னிங். டெய்லருக்கு ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. டூ வீல் டிரைவ் கரெக்டாக இருக்குது. ஃபோர் வீல் டிரைவ் சுத்தமாக செட் ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாங்க ரோடு ரன்னிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு யாருமே இனிமேட்டு சி சிக்ஸ் not ஃபைவ்னா சிக்ஸ் ட்ரிபிள் ஃபைவ்ல எடுக்க ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. ஏன்னா இதை விட உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதில் வந்து டயர் சைஸு பின்னாடி பதினெட்டு, முன்னாடி ஏழுக்கு ஐம்பது அறுபத்தஞ்சி ஹெச்பியில், ப்யூர் அறுபது ஹெச்பிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ப்யூர் அறுபது ஹெச்பியில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு, முன்னாடி பதினொன்று நண்பா. வண்டியே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். லைட்டோட விசிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஓகே, பரவாயில்ல, கரெக்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சதுர டாப்பு போடலாமா இல்லை குரங்கு டாப்பு போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸ்டேரிங் அதாவது உழவுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பம்பு எண்டு பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பிரச்சனை இல்லை. அதே ஃபோர் வீல் டிரைவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பம்பு எண்டு பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னா அந்த இது வந்து பிடிங்குது, பம்பு வந்து உள்ளே வரதுலேருந்து ஜாயிண்ட் வெளியே வந்து பிடிங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் என்னான்னு சொல்லிட்டு ஒரு டைமுக்கு நான் சொல்கிறேனேன்னு வண்டி எடுக்காதீங்க. நான் இப்போ யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாலும் அதை தான் சொல்லுவேன். நீங்கள் டெமோ எடுத்து ஓட்டி பார்த்துக்குங்க, ஓட்டி பாருங்கள், நான் சொல்கிறது இருந்துட்டு போகுது ஒரு பக்கம் அப்படின்னு தான் சொல்லுவேன் நண்பா. இப்போ வாங்க ரோட் ரன்னிங் பார்க்கலாம். ஏய் அவ்வளோதான் நண்பா, பதினேழு. நான் இவ்வளோ தான் போவேன். வண்டி வந்து பாருங்கள் ஃப்ரீயாக போகிற மாதிரி இருக்குது, எந்த சவுண்டுமே இல்லை. இருபது போகிறேன், பத்தொம்போது போவையெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி கதறுது. இருபதும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். இருபதுக்கு மேலையெல்லாம் போயிட்டா வண்டி சொல்லவே தேவையில்ல நண்பா, தாறுமாறாக கதறுது. நம்மளுக்கு பாருங்க இருபத்தி மூணு போகுது. ஓடி இருக்க ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொம்போது ஓடி இருக்குது. இன்ஜின் லைஃபு ஃப்ரீயாக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா, எனக்கு வந்து இந்த வண்டியில் தெரிஞ்ச வரலையும் சொல்லிட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு என்ன டவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா என்னோடய நம்பரும் இருக்கும், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக பேசலாம். இந்த வண்டியில் மைனஸ் பாயிண்ட் ஆ இன்னொன்றுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கீரு. கீரெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி இப்போ ஆஃபில் இருக்க வண்டி எடுத்து நவுத்துறோம் அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு அப்படியே பிடிச்சி இழுக்கிற அளவுக்கு சரியான டைட்டாக இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் கீர் பாக்ஸ் பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கரோரோ டிரைவோ என்னமோன்னு நினைக்கிறேன் நண்பா. சிங்க்ரோமேக்ஸாக இருந்தால் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு உளுந்துக்கிட்டே இருக்கும் கீரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நான் வந்து பொறுமையாக தான் ரோட் ரன்னிங் போவேன். எனக்கு வேகமாக போகணுன்னு அவசியம் இல்லை. மண்ணுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா சங்காத ஏறுது. ரோட் ரன்னிங் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வரலையும் போகலாம். வண்டி வந்து கதறாது, மைலேஜ் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே நான் வேகமாக போயே தான் ஆகணும் அப்படிங்கிறவங்க வே இதுக்கு மேலே ஹையர் ஹெச்பி தான் நண்பா போகணும். ஹையர் ஹெச்பிங்களான்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினோட நாய்ஸ் கம்மியாக இருக்கும். அதாவது இன்ஜின் வந்து கதறாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே பாய், வீடியோ இதோட என் பண்ணிக்கிறேன். நம்ம வீடு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. வீடியோ வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்மளுது பாருங்கள் தங்கமயில் பிராண்ட் அது இங்கே நிற்கிது. நாம் இங்கே தூங்குவோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆயிடுச்சு. இதில் வந்து அப்பா அம்மா தம்பி இருந்துக்குவாங்க. நம்ம வீடு இப்படி தான் பார்த்தீங்கன்னா இன்னும் பூசலை நண்பா. தம்பி நெவருப்பா வண்டி வருது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா கோமலாண்டி. ஓகே நண்பா, ஓகே பாய். நெருப்பு கிருப்புலாம் அடிச்சு எரிஞ்சிட்டு வந்தாச்சு. ஹைலைட்டே வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து இப்படியே வந்து இந்த கேப்பில் வந்து இப்படி வந்துடும். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா வண்டியுமே என்ன ரிவர்ஸ் கீரை ஒரு ஜாண்டியரில் போட்டு போட்டு அதே பழக்கமாகவே வருது நண்பா. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியுமே உள்ளதான் நண்பா நிற்கும். ஏதாவது ஃபீல்டுக்கு போயிட்டு வந்ததுனால தான் அப்படியே நிற்கும். அவ்வளோதான். இந்த போட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சது. இன்னையோட உள்ளே கொண்டாந்து நிப்பாட்டிடுவோம். ரொம்ப இக்கட்டான நிலமையில போகுது. இவங்க தான் என்னோடய ஒய்ஃப். ஏய் வந்துரு வந்துரு வந்துரு. ஓகே, ரெண்டு ரொட்டேட்ரு ஒரு ஹார்வெஸ்ட்ரு. அது மட்டும் பார்த்தீங்கன்னா வெளியே நிற்கும். அந்த டிராக்டர் அந்த சந்தில் போயிடும், இந்த டிராக்டர் இந்த இடத்துல நின்னுக்கும். ஓகே பாய் நண்பா.